அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் நண்பர்களே. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி 2025 வியூகம் டிவியுடைய Saudi Arabia பயணத்திலே குறிப்பாக நாங்கள் தற்போது கடந்த 3 நாட்களாக புனித மதினத்து மண்ணிலே நாங்கள் இருக்கின்றோம். மதினா நகரிலே கடந்த சில நாட்களாக நாங்கள் முக்கியமான இடங்களை பார்வையிட்டு அந்த இடங்களின் ஆச்சரியங்கள், அந்த இடங்களின் ஆன்மீக புனிதங்கள் பற்றியெல்லாம் நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இப்போதும் இருக்கின்ற ஒரு விடயம், இப்போது நாங்கள் வந்திருக்கின்ற ஒரு பிரதேசம் வாதி அல் ஜின் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஜின் பள்ளத்தாக்கு என்று சொல்லப்படுகிறது. ஒரு அறிவியல் அதிசயமாகவும் ஒரு ஆன்மீக அதிசயமாகவும் எல்லோராலும் ஆச்சரியமாக நோக்கப்படுகிற ஒரு இடம். குறிப்பாக மதீனா நகரிலிருந்து மதீனா அல் மஸ்ஜித் நபவி பள்ளிவாசலிலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கின்ற அல் வாதி ஜின் பள்ளத்தாக்கு என்று சொல்லப்படுகின்ற அந்த எல்லை பகுதியிலே இருக்கின்ற ஒரு நீரோடை போன்ற பகுதியில் தான் நாங்கள் இருக்கின்றோம். உண்மையிலேயே இந்த பள்ளத்தாக்கு ஜின் பள்ளத்தாக்கை ஒட்டிய இந்த இடங்கள், இந்த மலைகள் சுற்றி வர இருக்கின்ற இந்த இடத்திலே தற்போது இருக்கின்ற இந்த நீரோடை நீர்நிலை இந்த பகுதி எப்படி உருவானது என்று நீங்கள் கேட்பது தெரிகிறது. இயல்பாகவே இவ்விடம் ஒரு பள்ளத்தாக்கான ஒரு பிரதேசமாக இருக்கின்றபடியினாலும் இந்த இடத்திலே குறிப்பாக மழை நீர் சேகரிக்கப்படுகிறது ஒரு பக்கம் இருக்கின்ற போதோ, இந்த குறிப்பாக மஸ்ஜிதுல் நபவி பள்ளிவாசல் அதுபோல ஏனைய பள்ளிவாசல்களிலே உழு செய்வதற்காக ஒது செய்வதற்காக மீதமாகிற தண்ணி, வேஸ்டேஜ் ஆகிற நீர் விரயமாக விடாமல் அந்த நீர் நேரடியாக ஒரு துல்லியமான தொடர்புகள் ஊடாக அந்த வடிகால் அமைப்பு ஊடாக இந்த இடத்திலே, இந்த பள்ளத்தாக்கிலே, இந்த நீர்நிலையிலே இந்த நீர் அதாவது வீணாக விரயம் செய்யப்படாமல் அந்த நீர் இங்கே சேகரிக்கப்பட்ட ஒரு இடமாக இருக்கிறது. அதுபோல மழை நீரும் மழை பெய்கின்ற போதும் அதில் வருகின்ற நீரும் இந்த நீர்நிலையிலே தேக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதன் ஊடாக குறிப்பாக இந்த மதினத்து பிராந்தியத்திலே, இந்த மதினா பிராந்தியத்திலே இருக்கின்ற விவசாயங்கள், விவசாய நிலங்கள், மரங்கள், செடிகள், கொடிகளுக்கு இதனூடாக நீர் பாய்ச்சப்படுகிறது. தூரத்தை பார்த்தால் தெரியும், ஒரு டேம், ஒரு அணைக்கட்டு கூட அங்கே இருக்கிறது. ஒரு அணைக்கட்டு ஊடாகவும் நீர் தேக்கப்பட்டு இந்த விடயங்கள் செய்யப்படுகிறது. ஒரு ஆச்சரியமான ஒரு அழகான ஒரு பிரதேசமாக இந்த வாதி அல் ஜின் என்கின்ற இந்த ஜின் பள்ளத்தாக்கு எல்லை பகுதியில் தான் இந்த இடம் இருக்கிறது. நிச்சயமாக மதீனாவுக்கு வருகின்றவர்கள் பலர் இந்த இடத்துக்கு வருகை தருவார்களோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் நிச்சயமாக பார்க்க வேண்டிய ஒரு பிரதேசம்.
பார்த்தால் தெரியும், நமது பிரதேசங்களில் இருப்பது போல இந்த நீர்நிலையிலே கொக்குகள், நாரைகள், ஏனைய நீர் பறவைகள் என்று ஏராளமான இந்த பறவைகள் இருக்கின்றன. மாலை நேரங்களிலே இன்னும் ஒரு அழகு ததும்பிய ஒரு இடமாக இந்த இடம் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். உண்மையிலே இந்த இடத்தை பார்வையிட வேண்டும் என்று சொல்லி என்னுடன் வருகை தந்திருக்கின்ற அன்புக்குரிய நண்பர் அசனார் ஃபஸ்மீர் அவர்கள் உண்மையிலே இந்த இடம் மிக அழகானதொரு இடம், நிச்சயம் பார்க்க வேண்டும் வாருங்கள் என்று சொல்லி என்னை அழைத்து கொண்டு வந்தார். வாதியல் ஜின் உண்மையிலே மரண பள்ளத்தாக்கு, குறிப்பாக ஒரு ஒளியியல் மாயை என்று சொல்கிறார்கள். குறிப்பாக ஆப்டிக்கல் இல்யூஷன் என்கின்ற ஒரு அறிவியல் ரீதியான ஒரு விடயத்தை இந்த இடம் சுட்டி காட்டுவதாக விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இந்த வாதியல் ஜின் என்கின்ற பகுதியிலே இன்னும் சற்று தொலைவுக்கு சென்றால் இன்னும் பல ஆச்சரியங்கள், அதிசயங்கள் இருக்கின்றன. இப்போது இந்த நீர்நிலை பகுதியில் தான் நாங்கள் இருக்கின்றோம். இந்த நீர்நிலையை பாருங்கள். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், உண்மையிலேயே நீர் தேக்கப்பட்ட இடங்களாகவே இருக்கின்றன. அங்கே பார்த்தால் ஒரு அழகான ஒரு நீர்நிலை. இந்த நீர்நிலையிலே கொக்குகள், நாரைகள் எல்லாம் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அதனை ஒட்டி ஒரு அணை கட்டி இருக்கிறது. உண்மையிலே சற்று அருகாமைக்கு செல்ல நாங்கள் முனைகின்றோம். வாதி அல் ஜின் என்கின்ற இந்த பகுதியிலே மரண குறிப்பாக ஜின் பள்ளத்தாக்கு என்று சொல்லப்படுகின்ற இந்த பகுதியிலே குறிப்பாக அதன் எல்லை பகுதியில் தான் இந்த நீர்நிலை இருக்கிறது. இது ஒரு நீர்த்தேக்கம் போல பயன்படுத்தப்படுகிறது. ஏலவே நான் சொன்னது போல ஃபஸ்மீர், ஏலவே நான் சொன்னது போல இந்த இடம் குறிப்பாக தண்ணீரை வீணாக விரயம் செய்ய கூடாது என்கின்ற அந்த கன்செப்ட் இங்கே பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக நமது நாட்டிலே பார்த்தால் நாங்கள் இந்த குளிக்கின்ற நீர் ஏனைய பாவனைக்காக, சுத்தப்படுத்தும் பாவனைக்காக, ஒளி செய்கின்ற பாவனைக்காக பயன்படுத்துகின்ற நீரெல்லாம் எத்தனையோ லிட்டர் கணக்காக வீணாக விரயம் செய்யப்படுகிறது, வீண் விரயம் செய்யப்படுகிறது. ஆனால் இங்கே விரயம் செய்யப்படவில்லை, ஒரு துளி நீரும் விரயம் செய்யப்படவில்லை. அதனை சவுதி அரசாங்கம் மிக சிறப்பான முறையிலே செம்மையாக ஓரிடத்திலே தேக்கி இருக்கிறது. தேக்கி அதுபோல மழை நீரும் மிக சிறப்பான முறையிலே தேக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதனை கூட பார்க்கலாம். ஃபஸ்ட் அந்த நீர்த்தேக்கத்தை பாருங்கள். மாஷா அல்லாஹ். சுற்றி வர காண்பிக்கின்ற போது உண்மையிலேயே அழகு ததும்புகின்ற ஒரு இடம். உண்மையிலேயே இந்த சவுதி அரசு இந்த விவசாய நடவடிக்கைக்காக எடுத்துக்கொள்கின்ற இந்த கரிசனம் உண்மையிலேயே மெச்சத்தக்கது, மெய்சிலிருக்க வைக்கிறது. ஒவ்வொரு துளி நீரும் பெறுமதியானது, ஒவ்வொரு துளி நீரும் பெறுமதியானது என்பதை சவுதி அரசாங்கம் உண்மையாக உணர்ந்திருக்கிறது. அந்த நீரின் அருமையை அவர்கள், நீரின் அந்த புனிதத்தை அவர்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் மழை நீர் தேக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல இந்த பள்ளிவாசல்களிலே ஒது செய்வதற்காக வீணாக விரயம் செய்யப்படுகின்ற நீரெல்லாம் ஒரு கட்டமைப்பு ஊடாக, ஒரு வடிகால் அமைப்பு கட்டமைப்பு ஊடாக நேரடியாக, குறிப்பாக 25 கிலோமீட்டருக்கு அப்பால் மதீனா நகர் இருக்கிறது, புனித பள்ளிவாசல்கள் இருக்கின்றன. அங்கிருந்து வருகின்ற இந்த நீர் நேரடியாக இந்த நீர்த்தேக்கத்துக்கு வரவழைக்கப்பட்டு இந்த நீர்த்தேக்கம் மாஷா அல்லாஹ் ஒரு அருகிலே ஒரு அணை கட்டி இருக்கிறது. உண்மையிலேயே இது மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. இந்த நீரை அவர்கள் ஒரு சொட்டு நீரையும் விரயம் செய்யாமல் ஒரு நீர்ப்பாசனமாக இங்கே மதினத்து மண்ணிலே, இந்த மதினத்து நகரத்திலே, இந்த மதினா பிராந்தியத்திலே இருக்கின்ற விவசாய தேவைகளுக்காக இந்த நீர்ப்பாசனம் பயன்படுத்தப்படுவதாக இங்கிருந்த தகவல்கள் கூறுகின்றன. உண்மையிலேயே இந்த தகவல் உண்மையிலேயே ஏனைய நாடுகளுக்கும், குறிப்பாக எமது இலங்கை போன்ற நாடுகளுக்கு இது மிகப்பெரிய ஒரு விடயமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இலங்கையிலே எல்லா வளங்களும் இருக்கின்றன. நீர்வளம், நிலவளம், விவசாயத்துக்கு ஏற்ற அத்தனை முகாந்திரங்களும் இருக்கின்ற போதும் ஒரு மழை வெள்ளம் வந்துவிட்டால் விவசாயம் பாதித்துவிடும். விவசாயத்துக்கு நீர்ப்பாசனம் செய்கின்ற காலத்திலே நீரை தேக்கி வைத்து அந்த காலங்களிலே மக்கள் கோருகின்ற போது அந்த நீர் கொடுக்கப்படாமல் இருக்கின்ற காரணத்தால் பல விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டு படுகின்ற ஒரு வரலாறு இருந்தன. ஆனால் இப்போது இங்கே ஒரு சொட்டு நீரும் என்ன சொல்வது, விரயம் செய்யப்படாமல் அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் சிறப்பான முறையிலே பரிபாலிக்கப்படுகிறது. ஒரு அழகான நமது கிழக்கிலே அல்லது இலங்கையிலே ஒரு அழகான ஒரு விவசாய நிலத்திலே இருப்பது போல ஒரு காட்சி பாருங்கள். ஒரு வறண்ட நிலம், வறண்ட நிலம், நிலம் வறண்டு வெடித்து போயிருக்கிறது. இருந்தபோது மாஷா அல்லாஹ் இந்த வாதி அல் ஜின், இந்த பள்ளத்தாக்கு பகுதியிலே இருக்கின்ற இந்த நீர்த்தேக்கம் மாஷா அல்லாஹ் எல்லோரையும் ஆச்சரியப்பட வைக்கும் வண்ணம் இருக்கிறது. இது என்ன மரமோ தெரியவில்லை, ஒரு வித்தியாசமான ஒரு மரம். இந்த மரத்தின் பெயர் எனக்கு தெரியவில்லை. இந்த அழகான பச்சை பசல் என்று ஒரு புதர்களாக, சின்ன சின்ன புதர் மரங்களாக அழகான மரங்கள். நீர், நல்ல நீர் இப்போது தேக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அண்மையிலே மதீனாவிலே மழை பெய்ததா ஃபஸ்மீர்?
ஆமாம், இந்த மழை நீரும் ஒரு சேகரிக்கின்ற ஒரு திட்டமாக, ஒரு நீர்ப்பாசனமாக, ஒரு நீர்த்தேக்கமாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வாதியல் ஜின், இந்த ஜின் பள்ளத்தாக்கு எல்லை பகுதியில் தான் இந்த நீர்த்தேக்கம் இருக்கிறது. Saudi Arabia புனித மதீனாவுக்கு வருகை தருகின்றவர்கள் ஒரு முறையேனும் பார்க்க வேண்டிய ஒரு இடம் இது. பாருங்கள், அழகான இந்த புதர்கள், இந்த மரங்கள் உண்மையிலே இந்த நீரின் உபயோகத்தில் உன்னதமாக இங்கே வளர்ந்திருக்கின்றன. இந்த மதீனா பிராந்தியத்திலே இருக்கின்ற விவசாய தேவைகளுக்கு இந்த நீர்த்தேக்கத்தினூடாக நீர் பாய்ச்சப்படுவதாக சொல்லப்படுகிறது. எனவே புனித மதீனா நகருக்கு வருகின்றவர்கள் மதீனாவிலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கின்ற இந்த பகுதியை நிச்சயமாக பார்வையிட வேண்டும், பார்க்க வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியான ஒரு இங்கே வீணாக்கப்படவில்லை. அவற்றை இங்கே கொண்டு வந்து அந்த நீரை சுத்திகரித்து அதன் பின்னராக விவசாய தேவைகளுக்காக அந்த நீர் பயன்படுத்தப்படுகிறது. நாங்கள் அங்கே இன்னும் அப்படியே போவோம். உண்மையிலேயே இந்த இடம் மிக்க ஒரு தகவலாகவும் இருக்கும் என்ற அடிப்படையிலே நாங்கள் இந்த தகவலை உங்களுக்காக பகிர்ந்து கொள்கிறோம். சவுதி அரேபிய அரசாங்கம், நான் ஏற்கனவே பல காணொளிகளிலே கூறியது போல, விவசாயத்துக்காக சிறந்த ஒரு வளமுள்ள நிலங்களாக மாற்ற வேண்டும் என்பதற்காக நீரின் தேவையை அவர்கள் சிறப்பான முறையிலே செய்கின்றார்கள். அதற்காக கடல் நீரை கூட சுத்திகரித்து இந்த விவசாய தேவைகளுக்காக பயன்படுத்துகிறார்கள். பாருங்கள், அந்த கொக்குகள் நாரைகள், ஃபஸ்வீர், அழகான முறையில் இந்த கொக்குகள் நாரைகள் அங்கே இருக்கின்றன. அந்த கொக்குகள் நாரைகள் பிரதேசத்தில் இருக்கின்ற வில்லுக்குளம் எனக்கு ஞாபகம் வருகிறது. அதுபோல எமது இலங்கையில் இருக்கின்ற பல்வேறு குளங்கள் ஞாபகம் வருகின்றன. மாஷா அல்லாஹ், ஒரு அழகான ஒரு நீர்நிலையை இங்கே பார்க்கின்ற போது, ஒரு கொடுப்பினை இந்த மண்ணிலே பார்க்கின்ற போது எனக்கு ஒரு உள்ளம் உவகை அடைகிறது. வாழ்வில் ஒரு தடவையேனும் இந்த இடத்துக்கு வர கிடைக்கின்றவர்கள், புனித மக்கமா மதினமா நகருக்கு வருகின்றவர்கள் இது போன்ற இடங்களையும் பார்வையிட வேண்டும். வாதி அல் ஜின் என்கின்ற இந்த பகுதி, அதன் எல்லை பகுதியில் இருக்கின்ற நீர்நிலை தான் இப்போது நாங்கள் உங்களுக்காக காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற இடம். பாருங்கள், அழகான கொக்குகள், நாரைகள், நீர் பறவைகள், ஒரு சுவாத்தியமான ஒரு நிலமாக, ஒரு நீர்நிலையாக இது இருக்கிறது. நான் நினைக்கின்றேன் இதிலே குளிப்பதற்கு அனுமதி இருக்காது யாருக்கும் என்று நினைக்கின்றேன். குளிப்பதற்கு அனுமதி இல்லை. முழுக்க முழுக்க விவசாய தேவைகளுக்காக இந்த நீர்நிலையிலிருந்து இந்த நீர் சுத்திகரிக்கப்பட்டு, மறு சுத்திகரிக்கப்பட்டு இந்த நீர் விவசாய தேவைகளுக்காக பயன்படுத்தப்படுகிறது. மழை நீர் எப்படி சேகரிக்கப்படுகிறது, அதுபோல ஏனைய அதாவது மக்கள் பாவனையிலே விரயமாகிற நீர், குறிப்பாக அதாவது நாள்தோறும் ஐவேளையும் உழு செய்கின்ற நீர், எத்தனையோ லிட்டர், எத்தனையோ ஆயிரக்கணக்கான லிட்டர் வீணாக விரயமாக்கப்படுகிறது. அந்த ஒரு சொட்டு நீரும் அநியாயமாக சென்றுவிடக்கூடாது என்பதற்காக சவுதி அரசாங்கம் எடுத்திருக்கின்ற ஒரு மகத்தான, ஒரு மெச்சத்தக்க ஒரு முயற்சியாக இந்த நீர்நிலையை அண்டிய இந்த பிரதேசங்களை பார்க்கின்றோம். மாஷா அல்லாஹ், சவுதி அரசாங்கம் விவசாய விடயங்களை சிறப்பாக ஊக்குவிக்கிறது. விவசாயத்தின் அடிப்படையிலே அவர்கள் விவசாயத்தில் கிடைக்கின்ற அந்த விளைச்சலை ஏற்றுமதி செய்கிற அளவுக்கு அவர்களுடைய இந்த பொருளாதார முன்னேற்றம். அது மாத்திரமல்ல, இப்போது உலகளாவிய ரீதியிலே பேரித்தம்பழம் மாத்திரம்தானா சவுதியில் கிடைக்கும் என்பதை தாண்டி அனைத்து விவசாய உற்பத்திகளும் சவுதி அரேபியாவிலே உற்பத்தியாகின்றன, அறுவடை செய்யப்படுகின்றன. ஏராளமான நிலங்கள், 13 மாகாணங்கள் என்றால் கிட்டத்தட்ட 1,24,000 கிலோமீட்டர், அதை விடவும் கூடுதலான ஒரு நிலப்பரப்பு. ஒவ்வொரு நிலமும் சவுதியில் இருக்கின்ற ஒவ்வொரு நிலமும் ஒவ்வொரு காலநிலையோடு, சுவாத்தியங்களோடு, வளங்களோடு இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். மாஷா அல்லாஹ், இந்த செய்தியை இங்கிருந்து தந்ததிலே அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. உண்மையிலேயே இதுபோல இதற்கு அடுத்ததாக இன்னும் சில சமீபமாக தூரமாக இருப்பது வாதி அல் ஜின், அந்த ஆச்சரிய பகுதி. அதிலே ஒளியியல் மாயை, அறிவியல் அதிசயம், ஆன்மீக ஆச்சரியம் என்று பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. அவற்றையும் உங்களுக்கு தரப்போகின்றோம் இன்ஷா அல்லாஹ். இன்னும் சொற்ப வேளையிலே மற்றும் ஒரு காணொலி ஊடாக, அந்த நேரலை ஊடாக இன்னும் பல தகவல்களை தருவோம் என்ற நம்பிக்கையோடு அன்புக்குரிய நண்பர் அசனார் ஃபஸ்மீர் அவர்களோடு இங்கிருந்து வாதி அல் ஜின் எல்லை பகுதியில் இருக்கின்ற நீர்நிலை பகுதியிலிருந்து விடைபெறுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.